ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு.
ஆம், ஒரு கணம் நிஜத்தை சொல்லுங்கள். இந்த உலகில் உங்களை எதிர்க்கும் சக்திகள், விமர்சிக்கும் நபர்கள், வாய்ப்புகள் மற்றும் மறுக்கும் நிறுவனங்கள், இவர்கள் யாராலும் உங்களை நிரந்தரமாக தோற்கடிக்க முடியாது. ஆனால் ஒரு நபர் உங்களை தினசரி தோற்கடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அது வேறு யாரும் இல்லை, நீங்கள்தான். என்னால் முடியாது, எனக்கு தகுதி இல்லை, நான் வெற்றி பெற மாட்டேன். இந்த வார்த்தைகள் வெளியிலிருந்து வரவில்லை, உங்கள் மூளைக்குள்ளிருந்து வருகின்றன. வெற்றிக்கு முதல் தடை அந்த வேலையை தொடங்கும் முன் உங்கள் மனதில் எழும் தன்னம்பிக்கையின்மைதான். நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் பலவீனமானவர் என்று அர்த்தமல்ல. நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள், நீங்கள் போராட விரும்புகிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் அந்த பயம் உங்களை இயக்க வேண்டுமே தவிர உங்களை முடக்கி போடக்கூடாது. நீங்கள் 10 அடி உயர பந்தயம் ஓடப் போகிறீர்கள் என்றால் பயம் இருக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு பெரிய இலக்கை நோக்கி போகும்போது பயம் வருவது சாதாரண இயல்பு. அந்த பயத்தை ஒரு விருந்தாளியைப் போல வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள். அது வந்து போகட்டும், ஆனால் அது உங்கள் வீட்டின் கதவை தாளிட அனுமதிக்காதீர்கள். பயத்தை இக்னோர் செய்யுங்கள், வேலையை தொடங்குங்கள். தோல்வி என்பது என்ன? அது ஒரு முடிவல்ல, அது ஒரு பாட புத்தகம். எந்த ஒரு தோல்வியும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் இலக்கிற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் ஒரு தவறு செய்தால் அதற்காக உங்களை நீங்களே தண்டித்துக் கொள்ளாதீர்கள். அந்த தோல்வியை ஒரு ஆயுதம் போல கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தோல்வியிலிருந்து நான் என்ன கற்றேன்? இந்த ஒற்றை கேள்விதான் வெற்றியாளரின் முதல் மூலதனம். தவறுகளை எரிபொருளாக மாற்றுங்கள். வெற்றி நோக்கி வேகமாக பறக்கத் தொடங்குங்கள். தன்னம்பிக்கை என்பது எங்கிருந்து வருகிறது? ஒரு பேச்சை கேட்டாலோ ஒரு புத்தகத்தை படித்தாலோ அது வந்துவிடாது. தன்னம்பிக்கை என்பது சிறிய சிறிய வெற்றிகளின் தொடர்ச்சி. நீங்கள் தினமும் செய்ய நினைக்கும் சிறிய வேலைகளை வெற்றிகரமாக செய்யும் போது உங்கள் மூளைக்குள் ஒரு இரசாயன மாற்றம் நடக்கிறது.
என்னால் முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. காலையில் நீங்கள் சரியாக எழுந்திருப்பது, ஒரு பக்கம் படிப்பதை முடிப்பது, ஒரு மணி நேரம் பயிற்சி செய்வது, இந்த சிறிய வெற்றிகளை சேகரியுங்கள். இந்த சிறிய வெற்றிகளின் சத்தம் உங்கள் மனதில் ஓடும் என்னால் முடியாது என்ற சத்தத்தை முற்றிலுமாக அடக்கிவிடும். நீங்கள் யாருடைய அங்கீகாரத்திற்காகவும் காத்திருக்க தேவையில்லை. உன் தலையை நிமிர்த்து, உனக்கு ஒரு கிரீடம் உள்ளது. நீ ஒரு ராஜ்யத்தின் அரசன் அல்லது அரசி. அடுத்த முறை உங்கள் மனம் உங்களை இகழ்ந்து பேசும்போது நீங்கள் ஒரு சிங்கத்தை போல கர்ஜிக்க வேண்டும். நான் யார் என்று எனக்கு தெரியும். என் இலக்கு என்னவென்று எனக்கு தெரியும். என்னால் முடியும். பயத்தை வீசுங்கள், தன்னம்பிக்கையுடன் எழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்யுங்கள். கொமெண்ட் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.